மிஞ்சி போனால் உன்னால் என்ன செய்ய முடியும்? களத்தில் இறங்கிய ரெட்டி படு வேகமாக பரவும் வீடியோ. பாஜக முக்கிய தலைவர்களில் ஒருவரான அமர் பிரசாத் ரெட்டி வெளியிட்டிருக்கும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் படு வேகமாக பரவி வருகிறது. நாளை நாங்கள் திட்டமிட்டபடி செய்து காட்டுவோம், உன்னால் முடிந்ததை பார், மிஞ்சி போனால் ஜெயிலில் தானே போட முடியும், வா பார்க்கலாம் என அமர் நேரடியாக ராமர் கோவிலுக்கு ஆதரவாக பேசிய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் படு வேகமாக பரவி வருகிறது. உலகம் முழுவதும் நாளை கும்பாபிஷேகம் நடைபெறும் ராமர் கோவில் குறித்த செய்திகள் வேகமாக பரவி வரும் நிலையில் தமிழகத்தில் உண்டான எதிர்ப்பு ராம பக்தர்களை கொந்தளிக்கச் செய்திருக்கிறது.
ஜெய் ஸ்ரீராம். அன்பு சொந்தங்களே, எல்லா கோயில்கள்லையும், அது இந்த கோயில் அந்த கோயில்னு கிடையாது, எல்லா கோயில்கள்லையும் நாளை அனைவரும், இந்து மக்கள் அனைவரும் ராம பஜனை, அன்னதானங்கள், அந்த ராமருடைய அயோத்தியா ராமர் கோயில் அந்த திறப்பு நிகழ்ச்சி எல்லாத்தையும் நம்ம வந்து மிக கோலாகலமாக மிக சந்தோஷமாக கொண்டாடணும், கொண்டாடுவோம். இதை தடுக்க எந்த கொம்பனாலும் முடியாது. ஹெச்ஆர்என்சி இல்லை எந்த ஸ்னேக் பாபு யார் வந்தாலும் சரிதான், இதை தடுக்க அவங்களுக்கு உரிமை இல்லை. ஏன் என்றால் ஹெச்ஆர்என்சி என்பது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பர்பஸ்க்காக ஒரு ஆரம்பித்த ஒரு மினிஸ்ட்ரி தான் தவிர அதுக்கு ரிலீஜியஸ் பிராக்டிசஸ் உள்ள இன்வால்வ் ஆகி அதை தடுக்கிற அளவுக்கு அதுக்கு பவர்ஸும் கிடையாது, அந்த அமைச்சருக்கு அந்த தகுதியும் கிடையாது. அதனால இந்த தீய சக்தியான திமுக என்ன செய்தாலும் பார்த்துக்கலாம். அதெல்லாம் என்ன மிஞ்சி போனா என்ன பண்ணுவான், ஜெயிலில் போடுவானா? அடா போடா, அதெல்லாம் ஒரு பத்தி கவலைப்படாதீங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம். நம்ம ராமருக்காக நம்ம உயிர் கொடுக்க கூட தயாராக இருக்க வேண்டும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். அன்பு சொந்தங்களே, எல்லா கோயில்கள்லையும், அது இந்த கோயில் அந்த கோயில்னு கிடையாது, எல்லா கோயில்கள்லையும் நாளை அனைவரும், இந்து மக்கள் அனைவரும் ராம பஜனை, அன்னதானங்கள், அந்த ராமருடைய அயோத்தியா ராமர் கோயில் அந்த திறப்பு நிகழ்ச்சி எல்லாத்தையும் நம்ம வந்து மிக கோலாகலமாக மிக சந்தோஷமாக கொண்டாடணும், கொண்டாடுவோம். இதை தடுக்க எந்த கொம்பனாலும் முடியாது. ஹெச்ஆர்என்சி இல்லை எந்த ஸ்னேக் பாபு யார் வந்தாலும் சரிதான், இதை தடுக்க அவங்களுக்கு உரிமை இல்லை. ஏன் என்றால் ஹெச்ஆர்என்சி என்பது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பர்பஸ்க்காக ஒரு ஆரம்பித்த ஒரு மினிஸ்ட்ரி தான் தவிர அதுக்கு ரிலீஜியஸ் பிராக்டிசஸ் உள்ள இன்வால்வ் ஆகி அதை தடுக்கிற அளவுக்கு அதுக்கு பவர்ஸும் கிடையாது, அந்த அமைச்சருக்கு அந்த தகுதியும் கிடையாது. அதனால இந்த தீய சக்தியான திமுக என்ன செய்தாலும் பார்த்துக்கலாம். அதெல்லாம் என்ன மிஞ்சி போனால் என்ன பண்ணுவான், ஜெயிலில் போடுவானா? அட போடா, அதெல்லாம் ஒரு பத்தி கவலைப்படாதீங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம். நம்ம ராமருக்காக நம்ம உயிர் கொடுக்க கூட தயாராக இருக்க வேண்டும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.